Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா 10th standard science புக்கில் உள்ள யூனிட் 7 அணுக்களும் மூலக்கூறுகளும். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய உயர் சிந்தனைக்கான வினாக்கள், அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் மார்க் பண்ண போகிறோம். 8th Roman உயர் சிந்தனைக்கான வினாக்கள். இதில் வந்து ஒரு கொஸ்டின் தான் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ரீட் பண்ணுவோம். கால்சியம் கார்பனேட்டை வெப்பப்படுத்தும் போது கீழ்கண்டவாறு சிதைவடைகிறது. CaCO3 gives CaO plus CO2. இதில் 3 கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் என்னென்னா, இவ்வினையில் எத்தனை மோல்கள் கால்சியம் கார்பனேட் ஈடுபடுகிறது? செகண்ட் ஒன் என்ன கேட்டிருக்காங்கன்னா, கால்சியம் கார்பனேட்டின் கிராம் மூலக்கூறு நிறையை கணக்கிடு. தேர்ட் ஒன் என்ன கேட்டிருக்காங்கன்னா, இவ்வினையில் எத்தனை மோல்கள் கார்பன் டை ஆக்சைடு வெளிவருகிறது? இதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. இதில் உள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஈக்குவேஷன் எடுத்து எழுதிக்கோங்க. CaCO3 gives CaO plus CO2. First question என்ன கேட்டிருந்தாங்க? இவ்வினையில் எத்தனை மோல்கள் கால்சியம் கார்பனேட் ஈடுபடுகிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. கால்சியம் கார்பனேட் எத்தனை மோல்கள்னா இதில் வந்து ஒன்று தான் இருக்குது, ஒரு கால்சியம் கார்பனேட். ஸோ அப்போ வந்து ஒரு மோல். இவ்வினையில் ஒரு மோல் கால்சியம் கார்பனேட் ஈடுபடுகிறது. இதான் வந்து ஃபஸ்ட்டுக்குள்ள ஆன்சர். செகண்ட் கொஸ்டின் என்ன கேட்டிருந்தாங்க? CaCO3யின் கிராம் மூலக்கூறு நிறை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ இதை கண்டுபிடிக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுக்கு வந்து சேர்மத்தின் மூலக்கூறு நிறை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து அந்த சேர்மத்தில் உள்ள அனைத்து அணு நிறைகளின் கூடுதல் அதுக்கு சமமானது தான் சேர்மத்தின் மூலக்கூறு நிறை. இப்போ சேர்மத்தின் மூலக்கூறு நிறை is equal to சேர்மத்தில் உள்ள அனைத்து அணு நிறைகளின் கூடுதல். அதாவது சேர்மத்தில் உள்ள எல்லா அணு நிறைகளையும் வந்து கூட்டினீங்கன்னா கிடைக்கக்கூடியது தான் சேர்மத்தில் உள்ள சேர்மத்தின் மூலக்கூறு நிறை. இப்போ CaCO3யின் கிராம் மூலக்கூறு நிறை கண்டுபிடிக்கிறதுக்காக இப்போ என்ன பண்ணணும்? அந்த CaCO3யில் உள்ள எல்லா அணு நிறைகளை வந்து கூட்டணும். ஸோ இப்போ ஃபஸ்ட் வந்து Caவின் அணுநிறை ப்ளஸ் Cயின் அணுநிறை ப்ளஸ் O3. So அதனால் ஓவின் அணுநிறை அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். இது வந்து O3லாம், ஸோ அதனால் 3 இன்ட்டு ஓவின் அணுநிறை அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். ஸோ இது எல்லாமே 1 தான் இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம இதில் வந்து டேரெக்டாக சிஏவின் அணுநிறை அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம், கால்சியத்தின் அணுநிறை அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். இது வந்து கார்பனும் ஒன்று தான் இருக்குது, கார்பனின் அணுநிறை அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். ப்ளஸ் 3 இன்ட்டு ஓவின் அணுநிறை. இப்போ வந்து சிஏவின் அணுநிறை வந்து 40 ப்ளஸ் சியின் அணுநிறை 12 ப்ளஸ் 3 இன்ட்டு ஓவின் அணுநிறை 16.
40 + 12 + 3 × 16 48. ஸோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா 100 கிடைக்கும், 100 கிராம். இதான் வந்து ஆன்சர். இப்போ கால்சியம் கார்பனேட்டின் கிராம் மூலக்கூறு நிறை வந்து என்ன? 100 கிராம். இதான் வந்து செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின் என்ன கேட்டிருந்தாங்க? இவ்வினையில் எத்தனை மோல்கள் கார்பன் டை ஆக்சைடு வெளிவருகிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. கார்பன் டை ஆக்சைடு எத்தனை மோல் வெளிவருகிறது? 1, ஒரு கார்பன் டை ஆக்சைடு. இப்போ 1 மோல் கார்பன் டை ஆக்சைடு. இப்போ ஈக்குவல் ஆன்சர் வந்து வினையில் 1 மோல் கார்பன் டை ஆக்சைடு வெளிவருகிறது. இதான் வந்து தேர்ட் ஒனுக்குள்ள ஆன்சர். இப்படி வந்து ஆன்சர் எழுதி வச்சுக்கோங்க. இதான் வந்து உயர் சிந்தனைக்கான வினாக்கள். யூனிட் 1 to 7 வரைக்கும் உள்ள எல்லா கொஸ்டின்ஸும் வந்து மார்க் பண்ணி போட்டிருக்கேன், மார்க் பண்ணி வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ வந்து பாருங்கள், பார்த்து எல்லா கொஸ்டின்ஸும் வந்து மார்க் பண்ண உடனே ஒரு வீடியோ பார்க்குறீங்கன்னா அந்த வீடியோ பார்த்துட்டு சிறுவினா மட்டும் மார்க் பண்ணுறீங்கன்னா சிறுவினா மட்டும் மார்க் பண்ணி ஸோ அந்த வீடியோ பார்த்து முடித்தோடனே உடனே படிங்க. ஸோ அப்போ உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், அந்த போர்ஷன் வந்து ஈஸியாக நீங்கள் கவர் பண்ணிடலாம். ஸோ ஒவ்வொரு வீடியோவும் பார்த்துட்டு சிறுவினா மார்க் பண்ணுறீங்கன்னா சிறுவினா உடனே மார்க் பண்ணிவிட்டு உடனே படிங்க. அதுக்கப்புறம் இப்போது உயர் சிந்தனைக்கான வினாக்கள் இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு மார்க் பண்ணுறீங்கன்னா ஸோ உடனே தெரிஞ்சுக்கோங்க. நல்லா படிங்க, நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணுங்கள். இதோட யூனிட் 7ல் உள்ள உயர் சிந்தனைக்கான வினாக்கள் அதில் உள்ள கொஸ்டினுக்கு ஆன்சர்ஸ் மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் யூனிட்டில் உள்ள கொஸ்டின் ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுவோம். Thank you.